ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிக் ஃபேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லடாக் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஸ்டாண்டை தட்டிக்கணும், சாயை போடணும், அழுத்தினோம்.
தம்பி என்னப்பா தண்ணி
ஃப்ரெண்ட்ஸ். ராஜஸ்தான் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரோடு வந்து ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரொம்ப மழையாக இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் லடாக் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், லடாக் போயிட்டு போன வாட்டி போகும்போது ஒரு லடாக் இதில் போகும்போது ஒரு டீ இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, லைக் பண்ணுங்க, like and subscribe friends. Friends, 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 வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு இருக்கோம். டீ கடைக்கு போயிட்டு இருக்கோம். பஜ்ஜி சாப்பிட்டு வரும்போது லடாக் போயிட்டு வரும்போது கடையில் டீ சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், போன வாட்டி மாம்பழம் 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 ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆள் வந்து ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆள் வந்து friends, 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 oh my God friends, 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 இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக எல்லாம் பையன் நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வீட்டில் அவங்க லடாக் வந்து ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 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 நாய் வந்து ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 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 பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கடல் கடல் ஆயிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கடல் கடல் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், மழை ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்யுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மெயின் ரோடு ஃப்ரெண்ட்ஸ். லடாக் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரோடு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரியா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோ பண்ணி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பச்சி கடை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வடை வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு போண்டா வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம ஃபேமஸ் கடை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம வடை, இதுதான் நம்ம போண்டா. சாப்பிட்ட பிறகு டீ குடிச்சு நம்ம லடாக்கை தொடங்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு பார்த்து வடை சொல்கிறேன் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாரியங்காலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது கடை, வடை கடை பக்கத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு நம்ம தொடங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீயை வடை சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த கடையை வந்து சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு எனக்கு ஃபோன் அடிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் லடாக்லேருந்து வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். டீ பஜ்ஜி சாப்பிட்டு இப்போ அங்கே ஒருத்தங்க தண்ணி இல்லாத இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு போய் தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போலீஸ் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு பாய் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் லடாக் கிளம்பி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி டேங்க் எடுக்கிறோம்.
தண்ணி கேனு கடை பூட்டி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி டேங்க் கடை பூட்டி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி கேன் இல்லடா.
ஃப்ரெண்ட்ஸ்.